மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நவி மும்பையில் நேற்று நடைபெற்றது. இதில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. மழை காரணமாக இரண்டு மணி நேரம் தாமதமாக தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இந்திய அணியின் தொடக்க வீராங்கனைகள் ஷஃபாலி வர்மா மற்றும் ஸ்மிருதி மந்தனா அதிரடியாக விளையாடி நூற்று நான்கு ரன்கள் குவித்து சிறப்பான அடித்தளம் அமைத்தனர். ஷஃபாலி வர்மா எழுபத்து எட்டு பந்துகளில் எண்பத்து ஏழு ரன்கள் குவித்து சதத்தை நூலிழையில் தவறவிட்டார். இதில் ஏழு பவுண்டரிகளும் இரண்டு சிக்சர்களும் அடங்கும். தொடர்ந்து விளையாடிய ஸ்மிருதி மந்தனா நாற்பத்து ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இப்போட்டியில் அவர் குவித்த ரன்கள் மூலம் ஒரு உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்காக அதிக ரன்கள் குவித்த வீராங்கனை என்ற மிதாலி ராஜின் சாதனையை முறியடித்தார். மிதாலி ராஜ் குவித்த நானூற்று ஒன்பது ரன்கள் தான் சாதனையாக இருந்தது. இப்போது ஸ்மிருதி மந்தனா நானூற்று முப்பத்து நான்கு ரன்கள் குவித்து இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். செமிஃபைனலில் சதம் அடித்த ஜெமிமா ரோட்ரிகஸ் இருபத்து நான்கு ரன்களும் கேப்டன் ஹர்மன் பிரதீப் கவுர் இருபது ரன்களும் எடுத்தனர். மறுபுறம் தீப்தி சர்மா ஐம்பத்து எட்டு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்து எட்டு ரன்கள் குவித்து அணியின் ஸ்கோரை உயர்த்தினார். இதில் மூன்று பவுண்டரிகளும் ஒரு சிக்சரும் அடங்கும். ரிக்ஸா கோஷ் இருபத்து நான்கு பந்துகளில் முப்பத்து நான்கு ரன்கள் அடித்து இந்திய அணியின் ஸ்கோரை முன்னூரை நெருங்க உதவியாக இருந்தார். தென்னாப்பிரிக்கா தரப்பில் அயாபோங்கா காகா மூன்று விக்கெட்களை வீழ்த்தினார். இதில் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்று எட்டு ரன்கள் எடுத்தது. இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி தொடக்கம் முதலே இந்திய அணியின் பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறியது. நாற்பத்து ஐந்து புள்ளி மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்த தென்னாப்பிரிக்க அணியால் மொத்தம் இருநூற்று நாற்பத்து ஆறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் இந்திய அணி ஐம்பத்து இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இதன் மூலம் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் முதன் முறையாக இந்திய மகளிர் அணி கோப்பையை வென்று சாம்பியனாக மகுடம் சூடியிருக்கிறது. முதன் முதலாக இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுகளில் இறுதிப் போட்டி வரை முன்னேறி கோப்பையை தவறவிட்டிருந்த இந்திய அணி மகளிர் ஓடிஐ இறுதிப் போட்டியில் வென்றதன் மூலம் கபில் தேவ் தோனி வரிசையில் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியை வென்ற மகளிர் ஓடிஐ இறுதிப் போட்டியில் வென்றதன் மூலம் கபில் தேவ் தோனி வரிசையில் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியை வென்ற மூன்றாவது இந்திய கேப்டன் என்ற பெருமையை ஹர்மன்தீப் கவுர் பெற்றார். தொடரின் இறுதிப் போட்டியில் எண்பத்து ஏழு ரன்கள் இரண்டு விக்கெட்கள் என அசத்திய ஷபாலி வர்மா ஆட்ட நாயகி விருதை வென்றார். மற்றொரு இந்திய வீராங்கனை தீப்தி சர்மா தொடர் முழுவதும் இருபத்தி இரண்டு விக்கெட்கள் எடுத்ததோடு இருநூற்று பதினைந்து ரன்களை அடித்து அசத்தினார். இந்நிலையில் அவருக்கு ஆட்ட நாயகி விருது வழங்கப்பட்டது.
ஐநூற்று ஒன்பது ரன்கள் கடந்ததன் மூலம் மகளிர் ஓடிஐ கிரிக்கெட்டில் ஒரு தொடரில் அதிக ரன்கள் எடுத்த சாதனையை தென்னாப்பிரிக்க கேப்டன் லாரா வோல்வார்ட் படைத்தார். கோப்பையை முத்தமிட்ட இந்திய மகளிர் அணிக்கு ஐசிசி சார்பில் நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற கையுடன் கோப்பையை மித்தாலி ராஜ்க்கு வழங்கிய இந்திய சாம்பியன்கள் தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிசிசிஐ எடுத்த சம ஊதிய கொள்கை முடிவின் வெற்றியே இந்த உலக கோப்பை வெற்றி என கிரிக்கெட் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். ஆனால் சரித்திர சாதனை படைத்த இந்திய மகளிர் அணிக்கு ஐம்பத்து ஓரு கோடி ரூபாய் பரிசு தொகையை பிசிசிஐ அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டி டுவெண்டி வென்ற இந்திய ஆடவர் அணிக்கு நூற்று இருபத்து ஐந்து கோடி ரூபாயை பிசிசிஐ வழங்கியது. சம ஊதியம் மற்றும் மகளிர் பிரீமியர் லீக் போட்டிகள் மூலம் கிடைத்த முதலீடும் அனுபவமும் வீராங்கனைகளின் திறமையை மேம்படுத்தியதாக பிசிசிஐ செயலாளர் தேவ்ஜித் சைக்கியா முன்னதாக உறுதிப்படுத்தியிருந்தார். இருப்பினும் உலகமே கொண்டாடுவது இந்திய அணியாகவே இருந்தாலும் பாகுபாடு மட்டும் எப்போதும் மாறாமல் உள்ளதாக பிசிசிஐ குறித்து விளையாட்டு மற்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.